பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி முல்லா ஸ்ட்ரீட்டு வந்து பார்த்தீங்கன்னா வக்ஃப் போர்டு இருக்குது. மொத்த பள்ளிவாசலுக்கும் இதான் வக்ஃப் போர்டு ஆஃபீஸ். இது மீரா பள்ளிவாசல் சொல்லுவாங்க. பள்ளிவாசல் இங்கே இருக்குது. இந்த தெருவில் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 பள்ளிவாசல் இருக்கும். இந்த குப்பை பார்த்தீங்கன்னா அடிக்கடி எடுக்கவே மாட்டாங்க, அது இப்படியே தான் கிடக்கும். ரெண்டாவது இங்கே இருக்கிற மக்களுக்கும் சொல்கிறேன், குப்பை வந்து குப்பை தொட்டியில் கொட்டுங்க. குப்பை தொட்டியில் கொட்டுறதுக்கு இடம் இல்லைன்னா அதை கவர் கட்டி போடுங்க. இந்த மாரி போட்டு நோய் வருது, அது வருது, இது வருதுன்னா வராமல் என்னங்க பண்ணும்? இங்கே இருக்கிறீங்க, இருக்கிறவங்க பூரா முஸ்லீம் மக்கள். முஸ்லீம்னாலே சுத்தமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்தமாரி வந்து அசுத்தம் பண்ணி வச்சுக்கிறீங்க. குப்பை கொட்டை உள்ள தொட்டியில் இடம் இருக்குது, ஆனாலும் கீழே கொட்டி வச்சுக்கிறீங்க. ரெண்டாவது ஃபுல்லாக ஆனாலும் நீங்கள் ஒரு கேரி பேக்கில் கட்டி கட்டி ஒரு ஓரமாக போடுங்க. இதுமாதிரி ரோட்டில் போட்டு வச்சுக்கிறீங்க, ஒரே நாற்றம் அடிக்குது. இது வந்து ஃபஸ்ட் ஹாஃப் நகராட்சி, ரெண்டாவது ஹாஃப் மக்கள். மக்கள் ஒழுங்காக இருக்கணும். நீங்கள் உங்களுடைய தரப்பில் நீங்கள் சரி பண்ணுங்க. அது பாட்டு இதுமாதிரி ரோட்டில் குப்பையாக கொட்டி வச்சுக்கிறீங்க. குப்பை தொட்டியில் இடம் இல்லைன்னா ஒரு கவர் போட்டு ஓரமாலாம் போடணும். அப்படியே ரோட்லேயே போட்டு வச்சுக்கிறீங்க. ஃபுல்லாக பள்ளிவாசல் இருக்கிற இடம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்கிறான்? சுத்தமாக இருங்க. சுத்தமாக இருக்கிறவங்க கூட, சுத்தமாக இருக்கிறவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்குன்றோம். உடை சுத்தம், உடல் சுத்தம், இடம் சுத்தம்னு அல்லாஹ். சுத்தமாக இருக்கிறவங்கள தான் அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி அசுத்தமாக வச்சுக்காதீங்க, அது தப்பு. அது குப்பை போட இடம் இல்லைனாக்கா ஒரு கவரில் போடுங்க. அது வண்டியில் வராங்க, அவங்கள கூப்பிட்டு கொடுங்க. அதுமாதிரி அதை விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு ரோட்டில் குப்பையை கொட்டி வச்சிருந்தா நல்லதா இது? நகராட்சியும் அதை வந்து சரி பண்ணணும். ரெண்டாவது மக்கள் வந்து ஒழுங்காக இருக்கணும். நம்ம ஒழுங்காக இருந்தால் தான், நம்ம ரோட்டில் கரெக்டாக போயிட்டு இருந்தால் தான் ஆக்சிடெண்ட் ஆகாது. அப்படி இப்படியும் வண்டி வளைச்சி வளைச்சி ஓட்டினா ஆக்சிடெண்ட் தான் ஆகும். அந்த கதை தான் இதெல்லாம். நம்மளும் சரியாக இருந்துக்கணும். ரெண்டாவது அரசாங்கத்துக்கிட்ட நம்ம வந்து இப்போ அரசாங்கத்தை குறைய சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து தெரு தெருவாக 2 பேர் 3 பேரை வச்சு வண்டி தள்ளி குப்பையை எடுத்துகிட்டு இருக்காங்க. நீங்கள் கூப்பிட்டு குப்பையை கொடுத்து அனுப்ப வேண்டியது தானே, ஏன் இந்தமாரி ரோடெல்லாம் கொட்டி வைக்கிறீங்க? இன்ஷா அல்லாஹ் திருத்திக்கிங்க. நம்ம திருந்தினா தான் யாரும் நம்மளை திருத்த முடியாது. அல்லாஹ் மேலேருந்து நம்மளை பார்த்துட்டு இருக்கிறான்ற ஒரு அச்சத்தோடு நம்ம வாழணும். அது முதல் சரி பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ்.